ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் சிவா கன்னித்தாய்.
ம் ம்
இன்னைக்கு நம்ம என்ன விளாக் பார்க்க போகிறோம்?
இன்னைக்கு எங்க வீட்டில் என்னென்ன நடந்ததுன்னு பார்க்க போறோம். அதுவும் இன்னைக்கு சண்டே.
ஆமாம், அதுக்கு முன்னால ஃபோனை கொஞ்சம் கீழே இறக்கி பிடிச்சிருக்கிறாங்க.
ம்
இப்படி இருந்தா நல்லா இருக்கா?
இப்படி இருந்தா இப்படி இருந்தா நல்லா இருக்கா? ம்
இப்படி இருந்தா நல்லா இருக்கா? இப்படி இருந்தா நல்லா இருக்கா? சொல்லுங்க நீங்களே கமெண்ட்ல. ஃபர்ஸ்ட் இதுதான்.
அதான் ஃபோன்ல இப்படி இப்படி கவர் பண்றோம்ல, இது பத்தாதா?
நான் எனக்கு ஹைட்டு, நான் ஹைட்டு கம்மியா இருக்கல, அப்ப இப்படிதான் நிற்பேன்.
ஆ, அதுக்கு வளர்ந்துருக்கணும்.
வளர முடியலையே.
ஆ,
இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் என்னென்ன சமையல் வேலைலாம் ஓடுதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதையும் கொஞ்சம் கொஞ்சம் என்னென்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். அப்புறமா இன்னைக்கு எங்கன்னா வெளியே போகிறோமா?
எங்கேயும் வெளியே போல. ஆல்ரெடி ஏற்கனவே உண்டு இல்லைன்னு ஆக்கிட்டீங்க.
போன வாரம் நம்ம வந்து கோவிலுக்கு போயிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம்.
இனி
அதை வந்து வீடியோ எடுக்க முடியல. அதுக்கு முன்னாலே அந்த வீடியோ முடிச்சு அப்லோட் பண்ணியாச்சு.
ம்
போன வாரம் வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்க. நம்ம சேனல் புதுசாக வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் அழுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு வரும்.
ம் அப்பதான் எங்க தொல்லை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஆ, தொல்லையா இல்ல நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க.
எங்களை பிடிச்சிருந்தா ஒயிட் கலர் ஹார்ட், இது என்ன கலர்?
இது பிங்க் கலர்.
பிங்கா? சரி, அந்த கலரில் ஹார்ட் போட்டு விட்டு போங்க. சரியா? வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நல்லாயிருக்கும் வீடியோ.
அப்படியா? ம்
சரி, அடுத்து என்ன வீடியோ போடலான்றதையும் நீங்களே சொல்லுங்கள்.
ஓகே.
போகலாம் வீடியோக்குள்ளே.
இதான் வஞ்சரா மீன்
பாருங்க, வஞ்சர மீன் குழம்பு தான் இன்னைக்கு. அதை க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே படுற பாடு அங்கே பாருங்க. வெங்காயம் மட்டும் உரிச்சாச்சு குழம்புக்கு.
வெட்டுற கட்டையை பார்த்தீங்களா? ம்
எப்படி இருக்கு பார்த்தீங்களா? மீன் வாங்கிட்டோம். ஆனால் எப்போவுமே வந்து மீன் வாங்குறவங்களே க்ளீன் பண்ணி தருவாங்க ஒரு அண்ணா. இப்போ வந்து வேறு இடத்துல வாங்கினதுனால ஈ முக்கியதில்ல, அவங்க க்ளீன் பண்ணி தரல. வஞ்சர மீன் எவ்வளோ இருந்தது?
1.25 கிலோ.
சத்தமாக சொல்லுங்க.
1.25 கிலோ.
1.25 கிலோ 500 ரூபா. உங்கள் ஊர் பக்கம்லாம் மீன் ரேட் என்னன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் இந்த மீன் தான் இந்த எவ்வளோன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
தானா?
கட் பண்ண முடியல, அருவாமனை வந்து கொஞ்சம் சரியில்லை, மொக்கையாக இருக்குது, கட் பண்ண முடியல.
ம்.
அதனால் இளநீர் கூழில் வச்சு கட் பண்ணாங்க, அதுவும் கட் பண்ண முடியல. ஒரு இது மட்டும் கட் பண்ணியாச்சு. ஒரு மீன் மட்டும், 4 மீன் இருந்தது, ஒரு மீன் மட்டும் கட் பண்ணியாச்சு. ஓகே, நம்ம சமையல் வேலையை பார்க்கலாம். போன வாரம் நம்ம வீட்டில் ஒரு வாழைத்தார் கட் பண்ணி பழுத்துருச்சு. இது எப்போ இதுவாகும்னு தெரியல, பருக்கலைன்னு நினைக்கிறேன். இன்னும் எவ்வளோ நாள் இருக்குதுக்கு? ஒரு மாதம் இருக்குமா? ஒரு மாதம் ஆகுமா. இது வந்து கற்பூரவள்ளி பழம் சொல்லுவாங்க இல்லையா, அது. அது அந்த மரம் வேறு மரம், இது வேறு மரம். இது அடுத்த தடவை கட் பண்ணுறப்போ வீடியோவில் போடலாம்.
அவங்க கிட்டலாம் கத்தி ஷார்ப்பாக இருக்கிறனால தான் அப்படி அப்படியே பொட்டு பொட்டுன்னு போயிருது. ஆ.
வச்சு ஒரு அழுத்து தான் அழுத்துவான்.
ம்.
நம்ம கருக்கு முறுக்கு நான் கட் பண்ணுறோம்ல, இழுக்கிறோம்ல,
அதான் அதுலேயே இது பரவாயில்ல, இது நல்லா தான் வருது அந்த மீன் வெட்டினதுக்கு.
இது ரெண்டு இழுப்பு வயிறு இதில் இது பண்ணோன்னா அந்த சைடு ஒரு இழுப்பு, இந்த சைடு ஒரு இழுப்பு ஆகிடுது. அப்போனா துண்டு துண்டாக தான் விழும். அது உள்ளே இருக்கிறதான்.
ஞாயிற்றுக்கிழமை கம்பெனி லீவுனா வீட்டில் உள்ள வேலையை மட்டும் முடிச்சுட்டு கம்முன்னு இருக்கணும். எலி வைக்கிற வேலையெல்லாம் செய்கிறாங்க இங்கே பாருங்க.
மோட்ரு வரல, தண்ணி எடுக்கலை, அந்த இது பண்ணல, இந்த இது பண்ணலன்னு வேலை நீங்கள் வச்சுட்டு எலி வைக்குதுன்னு சொல்கிறீங்க.
ம். ஓ, இந்த வேலை நானா நோண்டி வச்சேன் இதெல்லாம்.
ஆ.
எலி பண்ணி வைக்கிது வேலை. மோட்ரு ஓடலை. மோட்ரு தண்ணி ஏறினா தானே வாஷிங் மிஷினில் துணி துவைக்க முடியும். எல்லாத்துக்குமே தண்ணி வரும். குளிக்க மட்டும் தான் இங்கே தண்ணி இருக்கும். ஆ.
ம்.
அப்புறம் உங்கள் கோழிங்களுக்கே எதில் தண்ணி வைப்பீங்க? இந்த தண்ணி தானே?
இந்த தண்ணி தான்மா, வேற எந்த தண்ணி வைக்க போகிறோம்?
ம். ம். அப்புறம் பார்த்து தான் ஆகணும். இன்னைக்கு இது போட போகிறீங்களா என்ன மருந்து? ஆ
போடணும்.
போடணுமா? சரி, அப்போ நம்ம இதை தொடர்ந்து அடுத்து நம்ம கோழிங்களுக்கு தடுப்பு மருந்து போட போகிறோம். அதையும் பார்க்கலாம் இந்த வீடியோவில்.
எனக்கு வர்ற வேலைங்கள்லாம் இப்படி இருக்குதேன்ட்டு. ம்.
எப்படி கொடுத்து வச்சாங்க அது எலி இதுலலாம் நோண்டி என்னெல்லாம் பண்ணி வைக்குது பாருங்க எலி.
ரெண்டு ஒயர் கட்ட வீட்டில் அங்கே ரெண்டு ஒயர் கனெக்ஷன் இருக்குது.
ஒயரிங் பண்ணி லைன் கொடுத்த ஆளுக்கே என்ன பண்ணி வச்சிருக்கோனே தெரியலையா.
ம். என்ன பண்ணுறது?
என்ன பண்ணுறது? அந்த மாதிரி லைன் கொடுத்துருக்கீங்க, மறந்துட்டீங்க. ஃபோன் போச்சு, எடுங்க, எடுத்து கொடுங்க என்கிட்ட. இது கொடுத்து நான் 4 வருஷம் ஆகுதா?
என்னெல்லாம் என்னெல்லாம் ஆகக்கூடாதுன்னு கொடுக்குறோமோ அதுதான் அதெல்லாம் ஒன்று ஆகுது.
ம். பார்க்கலாம். இன்றைக்கி சரி பண்ணலன்னா தண்ணி இல்லைங்க டேங்க்கில். சரி பண்ணாதான் சாயந்தரமாவது தண்ணி ஏற்ற முடியும். அரிசி எதுக்கு தெரியுமா காய வச்சுருக்கேங்க? ஆ.
உங்களுக்கு எனக்கு வேலை வைக்கிறதுக்கு காய வச்சிருக்கா.
ஓ, உங்களுக்கு வேலை வைக்கிறதுக்கு. அதில் எவ்வளோ ஈ மொச்சிட்டு இருக்கு பாருங்க. உங்களுக்கு அதில் தான் தீபாவளிக்கு அதிரசம் கேட்டீங்கல்ல?
ஆ.
ம்.
ஓஹோ, உங்களுக்கெல்லாம் கடையில் வாங்கிட்டு வந்து இது பண்ணோம்.
சீனி அதிரசம் கேட்டீங்கல்ல, அதுக்கு தான் இப்போவே காய வச்சுருக்கேன் அரிசி கழுவி.
ஆ. எங்களுக்கு மட்டும் ரேஷன் அரிசியில் செய்வீங்களோ?
ம். உங்களுக்கு ரேஷன் அரிசி, ரேஷன் அரிசி நல்லது தானே? ம். அதுதான் அரிசி கழுவி காய வச்சுருக்கேன் அதிரசம் செய்கிறதுக்கு தீபாவளிக்கு.
ம்.
ம்.
விடிய விடிய நான் தான் சுட்டு தரணும். ஞாபகம் இருக்கா?
ம். சுட்டு தந்தா என்ன?
ம்.
சுட்டு தந்தா என்ன?
காலையில் முட்டை கொடுத்துட்டு வந்துட்டு இன்னும் சாப்பிடல. மதியான சாப்பாடு தான் இனிமேட்டு. அதில் இல்லையா ஜனனி? உண்மையிலே அந்த அரிசி ரேசன் அரிசி தான், ஆனால் அதிரசம் செய்கிறதுக்கு இல்லை. எவ்வளோ ஈ மொய்க்குது. கோலமாவு அரைக்கிறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் பச்சரிசி கழுவி காய வச்சுருக்கேன். அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு மழை டைமில் வீட்டுள்ளே இருந்து. அது கழுவி வச்சு ஈ மொய்க்க தான் செய்து பாரு. ஆனால் கோலமாவுக்கு தானே அப்படின்னு சொல்லி அப்படியே காய வச்சுருக்கேன். ஆனால் வெயிலே இல்லை, நிழலாக தான் இருக்குது, வெயிலே இல்லை நம்ம வீட்டில்.
முதலாளிம்மா எல்லா லைன் வேலையும் முடிச்சாச்சு, மோட்டர் ரெடி ஆயிடுச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. மொத்த செலவு லேபர் எல்லாம் சேர்த்து ஒரு 2000 ரூபா கொடுங்க போதும்.
எதுக்கு
ஆ, மோட்ரு ஓடாத மோட்டரை ஓட வச்சிருக்கு, லைனை ரெடி பண்ணியிருக்கு.
அது ஏன் தப்பு இல்லை, ஏன் தப்பு இல்லை, அது ஏன் வேலை இல்லை.
என்ன உங்க தப்பு இல்லை? உங்க வீட்டு வேலையை தானே பண்ணுங்க.
ஆஹா ஆஹா எலி பண்ண வேலைய பார்த்து கொடுத்துருக்கீங்க எனக்கு, அவ்வளோதான்.
எலி பண்ண வேலையா?
இல்லைன்னா துணி துவைக்காம வச்சுட்டா, துணி துவைக்காம வச்சுட்டா.
உன்னோட தேவைக்கு தானே நான் ரெடி பண்ணியிருக்கேன்.
ம் ம்
துணி துவைக்காம வைப்பியா? என்னப்பா இன்னைக்கு வஞ்சரம் பாருங்க நீ. டட்டடாய்
போன்ல
கலர் வேற வந்துச்சிருக்காங்க.
கலர் நல்லா டார்க்கா இருக்கு, இங்க என்ன மாதிரியா இருக்குது.
வஞ்சர மீனை வறுத்துட்டு ரசம் வச்சுட்டா.
குழம்பு ரசம் இல்ல, மீன் குழம்பு.
ரசம் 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 பார்த்துக்குங்க எல்லாரும்.
மீன் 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 குழம்பு. இதோ வச்சிருக்கேனே மீன் எல்லாம் குழம்புக்கு. இதோ
ஏ இதெல்லாம் இன்னைக்கு நாளைக்கு வைக்கிறதுக்கா?
இன்னைக்கு வைக்கிறது.
வஞ்சர மீன் வறுத்தாச்சு, பார்த்துக்குங்க.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
பாத்திரத்துல கொஞ்சம் இருக்குது, தோசை சட்டியில கொஞ்சம் இருக்குது, குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
குழம்பு மட்டும் அழகா தெரியுது.
மீன் குழம்பு. பீஸ்னாலே இப்படிதான் இருக்கணும். அது என்னவோ தெரியல, வஞ்சர மீன் மட்டும் கரெக்டாக அந்த பீஸ் கரெக்டாக இருக்குது.
வாங்க சாப்பிடலாம். Sunday special.
இதோட நாங்கள் சாப்பிட்றப்ப வீடியோ போடுவோம், அதை பாருங்க. ஓகே, நீங்கள் எல்லாரும் என்ன சமைச்சீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம். யாருக்கெல்லாம் வஞ்சிர மீன் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் வஞ்சிர மீன் குழம்பு, வஞ்சிர மீன் வறுவல், அவ்வளோதான். எல்லோரும் சாப்பிட்றோம். நீங்களும் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில் அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த விளாக்கை ரொம்ப பெருசாக எடுக்கணும்னு தான் ஆசை. ஆனால் எங்கேயும் வெளியில் நம்ம போகலை இன்றைக்கி. அதனால் வீட்டிலேயே ஒரு பேய் படம் பார்த்துக்கிட்டு சாப்பிட்லான்னு சொல்லி சாப்பிட உக்காந்தாச்சு. அப்புறம் இன்னொரு வேறு ஒரு நல்ல விளாகில் சந்திக்கலாம். ஏதாவது வேறு ஏதாவது வீடியோ போடலான்னு சொல்லினாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி வீடியோ எடுக்க ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? பாய்.